பிரித்தானியா முழுவதும் மாற்றமடையும் காலநிலை 0 பாகைக்கு கீழே குறையக்கூடும் என எச்சரிக்கை. பிரித்தானியா முழுவதும் 13ஆம் திகதி அன்று நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை 0 பாகை செல்சியஸுக்கு கீழே குறையக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் வானிலை அலுவலகம் மற்றும் பிற வானிலை ஆய்வுக்கூடங்கள் இந்த உறை காலநிலை நாட்டில் பல்வேறு பிரச்சினைகளை உருவாக்கும் என்று முன்னறிவிக்கின்றன. குறிப்பாக லண்டன், மான்செஸ்டர், பாத் மற்றும் பிரிஸ்டல் ஆகிய நகரங்களில் அதிக வெப்பநிலை குறைவு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உறை காலநிலை நமது சமூகத்தில் மற்றும் பொருளாதாரத்திலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மக்கள் தங்களது பயணங்களை முன்னெச்சரிக்கையாக திட்டமிட வேண்டும் மற்றும் பனித்தூசி போன்ற இயற்கை ஆபத்துகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு மெட்ரோ ஆபீஸ் நிர்வாகி ஜான் ஸ்மித் கூறியுள்ளார். பொதுமக்கள் வெளிநாட்டு மற்றும் உள் போக்குவரத்தை குறைக்க வேண்டும் மற்றும் உஷ்ணமான உடைகள் அணிய வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதேபோல அரசு மற்றும் ஆட்சி அமைப்புகள் முக்கிய சேவைகளை இயங்க செய்ய வேண்டும் மற்றும் அவசர அணுகுமுறை திட்டங்களை உருவாக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்கள் பனி தூசி காலத்தில் பாதுகாப்பான இடங்களில் பணியாற்ற வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ரயில்கள் மற்றும் பேருந்துகள் போன்ற பொது போக்குவரத்து தாமதமடையலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தண்ணீர் குழிகள் உறையும் அபாயம் காரணமாக நீர் வழங்கல் சிக்கல்கள் ஏற்படலாம். பனித்தூசி காரணமாக சுகாதார சேவைகள் மீறாமல் இயங்க வேண்டிய அவசியம் உள்ளது. மக்கள் நன்கு தயாராகி தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா முழுவதும் உறை காலநிலை வந்தால் இது நாட்டின் வாழ்க்கை முறை மற்றும் பொருளாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். எனவே அனைவரும் பாதுகாப்பாக இருக்க மற்றும் தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ளும் பொருட்டு அரசின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும்.